யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க, ஒரு காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. ஒரு காலத்துல குடும்பத்துல எல்லாருக்கும் எல்லா பொறுப்பையும் பார்த்து எல்லாரும் வேணுங்கிறதுக்காக உன் உழைப்பையும் வீணாக்கி உன்னைய வச்சு எல்லாரும் நல்லாயிட்டாங்க. ஆனா இன்னைக்கு உன் தேவைக்கு யாரும் வந்து பார்ப்பார்களா என்று கேட்டால் யாருமே பார்க்கவில்லையே. அதுல ஒரு மனைவியை குற்றவாளியாக்கி குடும்பத்துக்குள் மனக்குழப்பத்தை உருவாக்கி இவா மனதை வேதனைப்படுத்தி துச்சம் செய்தவர்கள் பல பேர்கள். அதில் உன்னை பெற்றோர் முதல் உடன் பிறந்தோர் வரை எல்லோருமே உண்டு மகனே.
ஆமாம் சார், உண்மை சார்.
உண்மையா? கால் வந்துட்டு வா. நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம் தேன்மொழி பேசும். என்னப்பா வேணும்?
சாமி, உங்களுக்கு உடம்புக்கு நல்லா இருக்கணும் சாமி, தொழில் கொஞ்சம் நல்லா இருக்கும். பையன் காலேஜ் படிக்கிறான் சாமி. இப்போ ஒரு பிரச்சனைன்னு ஏதோ நேற்று சண்டை கட்டிங்க ஆஸ்பத்திரி படுத்துருக்காங்க.
உன்னுடைய பையனுடைய மனசுல ஆவேசமும் ஆங்காரமும் அதிகம். தேவையில்லாம யூனியன் மாதிரி 4 பேர்களை சேர்த்துக்கிட்டு சதா காலகட்டமும் பேசி சட்டத்துக்கு புறம்பான குழப்பத்தை உருவாக்கி இப்ப அவனுடைய கல்விக்கு இடைஞ்சலாகி இப்பொழுது அவன் இருக்கான். இதுல இருந்து அவன் ரிலீஃப் ஆகணும். ஆனாலும் அவன் மேல வந்து எஃப்ஐஆர் போடுறதுக்கு ரெடியா இருக்கிறாங்கோ.
மாற்றிக்கிறோம்.
நல்லா புரிஞ்சுக்கோ. என்ன எப்படியோ சமாதானமா பேசி காம்ப்ரமைஸ்ல அந்த வழக்கை இல்லாம ஆக்கித்தாரேன். கால் வந்துட்டு வா. இவனுடைய உடம்புல இருக்கிறது நோய்க்கு செய்வினைகள்லாம் ஒரு காரணமாக இருக்குமா, மாந்திரிகங்கள் செஞ்சு பிரச்சனைகள் நடந்திருக்குமா என்ற ஒரு எண்ணம் உங்க உள்ளத்துல இருக்கு.
இன்னும்
அது நடந்தது உண்மைதான்.
மாற்றணும்
அதை மாத்திடுவோம், சரியாக்கி தாரேன். அந்த கேள்வி உனக்கு தேவையில்லை. உனக்கு தேவை நலம் தானே. மனிதனை தெரிந்து என்ன செய்ய போகிறாய்? தேவையில்லை. உன் பிள்ளைய வெளியாக்கியாச்சு.
அனுப்ப.
உன்னுடைய உடல்நிலையை நல்லாக்கி வெற்றியாக்கி தரேன். 3:30 மணிக்கு என்னைய பார்த்து போங்க. சந்தோஷமா இருங்க.